எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி ரணிலுக்கான தேர்தல் சின்னம் அறிவிப்பு. மக்களுக்கான மாற்றம் நாமே அனுர பகிரங்கம். தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி யாழ்ப்பாணத்தில் துண்டு பிரசுரம் விநியோகம். கோர விபத்து ஸ்தலத்தில் மூவர் பலி. பாடசாலை மாணவி வன்கொடுமை, மேலும் மூன்று மாணவர்கள் சிக்கினர். கனடா மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு தேர்தல் சின்னமாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு வழங்கியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்த ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுகுமார், பொதுஜன பெரமுன மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் கயாசன் நவநந்த, திகா மடுல்ல மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஷியானி விஜய் விக்ரம, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குணசேகரம் சங்கர், ஐக்கிய மக்கள் முன்னணி கட்சி தலைவர் கலாநிதி ஸ்ரீம ஸ்ரீ கப்பு ஆராய்ச்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சி பிரதிநிதிகள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஜனாதிபதியின் வெற்றிக்கு அர்ப்பணிக்க உள்ளதாக உறுதியளித்துள்ளார்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு தேர்தல் சின்னமாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு வழங்கியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்த ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுகுமார், பொதுஜன பெரமுன மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் கயாசன் நவநந்த, திகா மடுல்ல மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஷியானி விஜய் விக்ரம, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குணசேகரம் சங்கர், ஐக்கிய மக்கள் முன்னணி கட்சி தலைவர் கலாநிதி ஸ்ரீம ஸ்ரீ கப்பு ஆராய்ச்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சி பிரதிநிதிகள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஜனாதிபதியின் வெற்றிக்கு அர்ப்பணிக்க உள்ளதாக உறுதியளித்துள்ளார்கள். மக்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே ஒரு இடம் தேசிய மக்கள் சக்தி மட்டுமே என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வேட்பு மனுக்களை சமர்ப்பித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பல தேர்தல்கள் நடத்தப்பட்ட போதிலும் நாடும் நாட்டு மக்களும் பல வருடங்களாக பாரிய இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளார்கள். இத்தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும். மக்கள் இந்த நிலையை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த தேர்தலை மக்களையும் நாட்டையும் கஷ்டத்திலிருந்து மீட்பதற்கான ஒரு தருணமாக மாற்ற முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி யாழ்ப்பாணத்தில் துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சே கஜேந்திரன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி மக்களுக்கு தமது நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திவுலப்பிட்டிய நீர்கொழும்பு வீதியில் துணகன நகரில் டிப்பர் வாகனமும் முச்சக்கர வண்டியின் நேருக்கு நேர் மோதியதில் பாரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவர் உயிரிழந்துள்ளதாக திவுலப்பிட்டிய போலீசார் தெரிவிக்கின்றனர். திவுலப்பிட்டியிலிருந்து நீர்கொழும்பு நோக்கி பயணித்த லொரி ஒன்றும் கொதிகமுக பகுதியிலிருந்து துணககா நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியுடன் மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவர் உயிரிழந்துள்ளதாக திவுலப்பிட்டிய போலீசார் தெரிவிக்கின்றனர். மற்றுமொரு பெண் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முச்சக்கர வண்டியின் சாரதியின் கவனக்குறைவே விபத்துக்கான காரணம் என திவுலப்பிட்டிய போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். தனமல்வில பிரதேச பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் லுணுகம் வெகர பிரதேசத்தைச் சேர்ந்த மூன்று பாடசாலை மாணவர்களும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறுமி தனமல்வில காவல்துறையினர் வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் லுணுகம் வெகர காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து மூன்று மாணவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்துக்கிடமான மாணவர்கள் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவியின் நண்பர்கள் எனவும் கடந்த ஏப்ரல் மாதம் நுழுகம் வெகர பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் இடம்பெற்ற பக்மகா விழாவை காண பாடசாலை மாணவி வந்தபோது சந்தேகத்துக்குரிய மூன்று மாணவர்கள் பாடசாலையில் வைத்து மாணவியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
கனடாவில் மீண்டும் குரங்கம்மை நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குரங்கம்மை நோய் பரவுகை அதிகரித்துள்ளமை தொடர்பில் அந்நாட்டு சுகாதாரத்துறை எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த வருடத்தில் கடந்த ஜூலை மாதம் வரை தொன்னூற்றி மூன்று பேர் குரங்கம்மை காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே குரங்கம்மை காய்ச்சல் பரவலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் பொருத்தமானவர்கள் தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்ளுமாறும் அந்நாட்டு அரசாங்கம் கோரிக்கை விடுவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அந்நாட்டு சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி ரணிலுக்கான தேர்தல் சின்னம் அறிவிப்பு. மக்களுக்கான மாற்றம் நாமே அனுர பகிரங்கம். தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி யாழ்ப்பாணத்தில் துண்டு பிரசுரம் விநியோகம். கோர விபத்து ஸ்தலத்தில் மூவர் பலி. பாடசாலை மாணவி வன்கொடுமை, மேலும் மூன்று மாணவர்கள் சிக்கினர். கனடா மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.